செங்குருதி சேயோனே மங்கொடிய வேலோனே செவ்வ.
கந்த சஷ்டி விரத நாட்கள் போயிட்டுருக்கு. இங்கே அமெரிக்காவில் நாங்களும் கந்த சஷ்டி விரதம் வச்சுருக்கோம். இன்னையோட இரண்டு நாட்கள் முடிஞ்சுது. இந்த இரண்டு நாட்கள் நாங்கள் எப்படி கந்த சஷ்டி விரதம் வச்சோன்னு வீடியோவில் பார்ப்போம். ஆர்த்தி காலைல அஞ்சு மணிக்கே ஏஞ்சிருவாங்க. ஏன்னா நம்ம வெளிநாட்டில் இருக்கும்போது குழந்தைங்களெல்லாம் நம்ம தான் பார்த்துக்கிட்டு ஆகணும். ரெண்டு குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போகிறாங்க, ரெண்டு பேரும் வேறு வேறு நேரத்தில் வேறு போகிறாங்க. ஸோ காலைல விடிய கிளம்புற எழுந்திரிக்க வேண்டியதாக இருக்குது. காலைல எழுந்துச்சி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் பாலும் பழமும் சாப்பிட்டு வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆனால் ஆர்த்தி வந்து காலையில் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதாவது விரதத்தை முடிக்கும் போது ஆறு மணிக்கு மேலே சாமிக்கு படைச்சிட்டு அதன் பிறகு தான் சாப்பிடுவாங்க. அதன் பிறகு வந்து எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. திரும்ப வந்து மறுநாள் தான் வந்து சாப்பிடுவாங்க. இப்படி தான் வந்து அவங்க ஒரு கடுமையான ஒரு விரதம் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் வந்து காலைல வந்து பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு விரதத்தை எடுத்து சாயங்காலம் வந்து விரதத்தை முடிக்கிறது வந்து வழக்கமாக வச்சுருக்கேன். முத நாள் வந்து சாமிக்கு வந்து மங்களகரமாக இருக்கட்டும்னு மஞ்சள் கலரில் ஆரம்பித்தாங்க. லெமன் ரைஸ் செஞ்சுருந்தாங்க. ஸோ லெமன் ரைஸ் சாப்பிட்டுட்டு தான் வந்து முத நாள் விரதத்தை வந்து முடித்தோம். ஏன்னா வந்து கந்த சஷ்டி விரதம் ரொம்ப விசேஷமான ஒரு விரதம். எல்லா வருடமும் நாங்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த விரதம் வச்ச நாட்களில் நான் ஃபீல் பண்ண என்னென்னா வந்து இந்த விரதத்தை முடிக்கும் போது மிகப்பெரிய ஒரு மன நிம்மதியும் ஒரு உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதா வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். பூவை பொறுத்த வரைக்கும் இது ஃபால் சீசன் ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ வேறு வழி இல்லை. ஆனால் நிறையா மம்ஸும் வாங்கி வச்சுருந்தோம் ஃபால் சீசனுக்காக வாசலில். ஸோ அதுலேருந்து வந்து பூ எடுத்துக்கலாம். அதுக்கு தான் முருகனுக்காக நான் பூ பிச்சிட்ருக்கேன்.
அழகுக்கும் அழகான முருகன், அழகுக்கும் அழகான முரு
ரெண்டாம் நாள் விரதத்தையும் அதே மாதிரி வந்து பாலும் பழத்தோடு வந்து சாமிக்கு வந்து பூஜை பண்ணி ஆரம்பிச்சாச்சு. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார், குமரன் நெஞ்சில் இருந்தாலே குறைகள் இருக்காது அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து முருகன்னாலே ஒரு பாசிட்டிவ் வைபு, நமக்குள்ள ஒரு நல்ல சிந்தனைகள் வருது. அதனால் நிறைய வந்து முருகன் படம் வந்து வீடு முழுவதும் இருக்குது. வேல் வச்சுருப்போம், சின்ன சின்ன முருகன் சிலை வச்சுருப்போம். ஆர்த்தி இந்த தடவை வந்து இந்தியா போயிட்டு வரும்போது ஒரு விளக்கு வந்து ஓம்னு போட்டே வாங்கியிருந்தாங்க. இன்னொரு விளக்கு வந்து தனியாக ஓம்னு போட்டே வாங்கியிருந்தாங்க. அதை வந்து பார்சலில் போட்டோம். அந்த பார்சல் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு.
சுவாமி மலையனே வேலேந்தி வா, தணிகை வேலவா குறைகள் தீர்க்கவா.
முருகனுக்கு நாங்கள் ஆறு நாளும் விரதம் இருந்து ஏழாவது நாள் மதியானம் வந்து வடப்பாயசத்தோட படைச்சிட்டு, அதான் திருக்கல்யாணம் இல்லையா, வடப்பாயசத்தோட படைச்சிட்டு அன்றைக்கி தான் சாப்பிடுவோம். நீங்கள் ஒருவேளை விரதம் இருந்தால் அது எந்த மாதிரி கடைப்பிடிப்பீங்க அப்படின்னு கமெண்ட்ஸை சொன்னீங்கன்னா பல பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அவன் அழகுக்கு இணையில்லை, வேலுண்டு வினையில்லை, அருள் தரும் வடிவேலன் முரு.